ஜூலை இருபத்தி அஞ்சு இது வந்து ஒரு முக்கியமான தினமாக கருதணும். ஏன்னா இதை வந்து உலக சுகாதார தினத்தை நீரில் மூழ்கி இறப்பதை தடுக்கிற ஒரு தினமாக அறிவிச்சிருக்காங்க. World Day Prevention of Drowning ஒரு தினமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு தான் வந்து இந்த தினத்தை வந்து உலக சுகாதார நிறுவனம் வந்து உலக தினமாக அறிவிச்சாங்க. அந்த இருபத்தி ஒண்ணாம் வருஷத்துல நம்ம வந்து கொரோனா காரணம் இருந்ததுனால எங்கேயுமே இதை வந்து பெருசா அனுஷ்டிக்க முடியல. இருந்தாலும் மெரினாவில் எங்க நிறுவனத்தை சார்ந்த நாங்க, தென்னிந்திய மீனவர் சங்கத்தை சார்ந்த பாரதி, கம்பாரன், ஒரு ஐந்து பேர் மட்டும் என்ன பண்றோம்னா சிறிய அளவுல வந்து ஒரு விழிப்புணர்வு செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் வெளிநாட்டுல போனோம். ஆனா போலீஸார் அனுமதிக்கல. குறைந்தபட்சம் ஒரு பேனரோட கட்டி தினம் இப்படி முதல் முதல்ல வந்து உலகத்துல உலக சுகாதார நிறுவனம் இந்த மாதிரி ஒரு நீரில் மூழ்கி தடுக்கிறதுக்கான ஒரு தினமா அனுஷ்டிக்கிறது விஷயத்தை மட்டும் பேனர் மூலமா தெரிவிச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறமா பள்ளிகள் மூலமாக சில இடங்களை வந்து இப்போ சென்ற ஆண்டு வந்து மகாபலிபுரம் கடற்கரை மூலமாக கடற்கரையில வந்து விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணோம். இந்த வருஷம் வந்து முதல் முதல்ல என்ன பண்ணோம், ஒரு அரங்கத்துக்குள்ளார இது சம்பந்தமான மற்ற அதிகாரிகள், அரசு அமைப்புகள், ரெட் கிராஸ், வந்து ஃபயர் சர்வீஸ் இவங்களெல்லாம் அணுகி அவங்களெல்லாம் அந்த தினத்துல வந்து நீங்க கலந்துக்கணும், கலந்துக்கிற மாதிரி ஏற்பாடு செய்யணும்னு சொன்னோம். அதுக்காக வந்து தென்னிந்திய மீனவர் சங்கம் சார்பில் ஒரு வாரமும், அப்புறம் வந்து கபடி மா கபடி மாறன் அவருடைய நிறுவனத்தை சார்பில் இந்த மாதிரி வந்து இது ஏன் முக்கியமான தினமாக இருக்குன்னா, நீர் மூழ்கிறதுல வந்து ஒரு ஆறு காரணங்களால நீர் மூழ்கிறதுக்கான வகையை வகைப்படுத்தலாம். முதல் காரணம் வந்து ஒரு நீர் வழியில வந்து பயணம் செய்யும்போது கப்பல்லையோ படகுலையோ படம் பயணம் செய்யும்போது அந்த பயணத்தின் போது அந்த கப்பலோ படகோ கவிழ்ந்து அது இறக்குறவங்க. முதன்மையா அதிகமான பேர் வந்து ஆப்பிரிக்க நாடுகளை சார்ந்த மக்கள் வந்து அங்க இருக்க உள்நாட்டு கலவரம், வறுமை, இந்த மாதிரி பல காரணங்களால அவங்க என்ன பண்றாங்க, பக்கத்துல இருக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு மெடிடரேனியன் கடல் வழியாக கடக்குறாங்க. சின்ன படகுகள் மூலம் நிறைய பேர் சின்ன படகுலயே ஐம்பது பேர், நூறு பேர், இருநூறு பேர்லாம் பயணம் செய்யும்போது காற்றோ அந்த கடல் சீற்றத்துல வந்து அப்படியே மூழ்கி இறக்குறாங்க. அது வருஷம் வருஷம் அதிகரிச்சுட்டே போகுது. மூன்று வழியில அந்த அந்த ஐரோப்பா நுழைகிறாங்க. ஒன்று வந்து மெடிடரேனியன் சி மேற்கு பக்கம், இன்னொன்று கிழக்கு பக்கம், மத்திய பக்கத்துல, மூன்று பக்கத்துல நுழையிறதுல வந்து மூன்றுமே ஆபத்தான தெரிஞ்ச பிறகு அவங்க என்ன பண்றாங்க, இது மாதிரி நம்ம வந்து வெறும் அனுதாபம் தெரிவிச்சா பத்தாது, அவங்களை காப்பாற்றணும்ன்றதுக்காக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா படகு கப்பல்களை வாங்கி ஹெலிகாப்டர்களை வாங்கி இது மாதிரி குறை இல்லாம வந்து பயணம் செய்யறவங்கள நடுவழியிலேயே அவங்களை வென்றெடுத்து அவங்க பாதுகாப்பா கரை சேர்க்கிற வழியை செய்யறாங்க. ஸோ அது வந்து முறைக்கப்பட்டது. ரெண்டாவது வகை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பணியே கடல்ல செய்யறதுதான். ஆறுலையோ கடல்லையோ செய்யறவங்க வந்து படகோட்டிகள், மீனவர்கள், கப்பல் சிப்பந்திகள். இவங்க மூணு பேர் வந்து கப்பல் சிப்பந்திகள் பொறுத்த வரைக்கும் ஒரு கப்பல் விபத்துனா டபிள்யூஎம் என்ன பண்றாங்கன்னா ஒரு சர்வதேச அளவுல ஒரு எச்சரிக்கை பண்றாங்க. அதை கேட்ட உடனே பக்கத்துல இருக்கிற கப்பல் வந்து அங்க விரைந்து சென்று அந்த கப்பல் சிப்பந்திகளை காப்பாத்திடுவாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மீனவர்களுக்கும் அந்த படகோட்டிகளுக்கும் வந்து பெரிய இது இல்லை. படகோட்டிகளாவது ஆற்றங்களை எடுப்பாங்க, எப்படியோ தப்பிச்சு வந்துருவாங்க. ஆனா அந்த கடல்ல போகக்கூடிய மீனவர்கள் வந்து அவங்களை காப்பாத்துறதுக்கான வழியே இல்லை. நம்ம பொறுத்த வரைக்கும் ஒக்கி புயலை நம்ம வந்து பார்த்தோம். கூட வந்து எழுபத்தி மேற்பட்டவங்க தான் வந்து அந்த புயல்ல மாட்டிட்டு அவங்களை காப்பாற்ற முடியாம தப்பிச்சோம். அதை வந்து இன்னும் வந்து அரசாங்கம் வந்து கோஸ்ட் கார்டு மூலமாக அவங்க ஒரு அழைப்பு வந்துச்சுன்னா காப்பாத்துறதுக்காக முயற்சி சொன்னா உடனே விரைந்து போய் காப்பாற்றுறதுக்காக முயற்சி எடுக்கணும். இது வந்து ரெண்டாவது வகை. மூன்றாவது வகை தான் வந்து ரொம்ப முக்கியமா விபத்துகளால இறக்கிறது. அவங்க வேற ஏதோ பயணம் பண்றாங்க, ஆனா க நீர்ல நீர்நிலைகள்ல இறந்துடுறாங்க, மூழ்கி இறந்துடுறாங்க. அது வந்து இப்போ வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இளைஞர்கள் எல்லாம் கடல்லையும் சிறுவர் சிறுமிகளா இருந்தாலும் அவங்க ஆற்றப்பெருக்கும் குளத்தங்கரையும், ஏன் சின்ன குழந்தைங்க அவங்க வீட்டுல இருக்க தண்ணி தொட்டிலையோ தண்ணி பக்கெட்லயோ இறந்துச்சு போறது அன்றாட மூன்றாவது வகை. நாலாவது வந்து வந்து பாத்தீங்கன்னா பெரு வெள்ளத்துல அடிச்சு போறது. ஒரு வெள்ளம் வந்தா அது மூலமா வந்து எதிர்பாராத விதமா மக்கள் அடிச்சு போய் அவங்க இருக்குது. இதுல வந்து போன மாதம் கூட அமெரிக்காவிலேயே வெள்ளம் வந்து ஒரு நூற்றி மேற்பட்டவங்களை அடிச்சு போயிடுச்சு. இதெல்லாம் ரொம்ப முடியாத விஷயமா இருக்கு. ஏன்னா இயற்கை சீற்றடையும் போது அது யாராலையும் தடுக்க முடியாத எப்படி அமெரிக்காவுக்கு ஒரு ஐந்தாவது வகை என்னன்னு கேட்டா அதாவது கொலை முயற்சி பண்றது. பெரும்பாலும் வந்து வயதானவர்கள் வயது மூத்தவர்கள் செய்ய முடியாது. சிறு குழந்தைகளை வந்து அவங்க வந்து தண்ணி விட்டுட்டு அவங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கிறது. இது ஐந்தாவது வகை. ஆறாவது வகை பார்த்தீங்கன்னா தற்கொலை முயற்சி பண்றது. பெரும்பாலும் நீர்நிலைகளை மூழ்கி சாகிறத வந்து பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா சாக போனோம் நம்ம வந்து எளிதான வகையை அவங்க வந்து தூக்க மாட்டேங்கிறாங்க, அதுதான் பார்க்க குறைவு. அப்ப இதுல அதிகப்படியான இருக்கிறது சொல்லக்கூடிய கடல்ல நீர்நிலைகளை பயணம் செய்யறவங்க. ரெண்டாவது சொல்லக்கூடிய அந்த
இது வந்து
நீர்நிலைகள்ல அவங்களுடைய நீர் களங்கள், அதாவது படகு கப்பல் போன்ற பணியாளர், அதாவது மூன்றாவது விபத்துல இருக்கிறவங்க தான்.
அவங்க அவங்களுக்கு பாதுகாக்கிறதுக்கான என்ன வழிமுறை செய்யணும் அப்படிங்கிறது வந்து வந்து சிந்திக்கணும். இதை பற்றியான வந்து இது வந்து ஒரு பேசு பொருளாகணும். இது வந்து பலவேறு தளங்களை பேசி அவங்க பல்வேறு முயற்சி செய்யணும். ஒரு குடும்பம் மட்டும் செஞ்சா பத்தாது, ஒரு சமூகம் மட்டும் செஞ்சா பத்தாது, அரசு, சார்ந்த துறைகள், ரெட் கிராஸ், ஃபயர் சர்வீஸ் போன்ற நிறுவனங்கள் சேர்ந்து பண்ணறதுக்காக இதை வந்து நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து மத்தியில் வந்து கேட்டிருந்தோம். அவங்க வந்து முன் வந்திருக்காங்க. இது மாதிரி வர்ற காலங்கள்ல தடுத்து நிறுத்தப்படணும். குறிப்பா குழந்தைகள் வந்து அவங்க வந்து நீர்ல மூழ்கி சாகிறத வந்து எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய கடமை பண்ணிருக்கோம். மற்றபடி மீனவர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் வந்து இன்னும் கொஞ்சம் கோஸ்ட் கார்டு இந்த விஷயங்களை படிச்சுட்டு ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப்னு சொல்லுவாங்க. அவங்க விரைந்து போய் அவங்க காப்பாற்றணும். ஏன்னா அவங்க தத்தளிக்கிறாங்க. அவங்க படகுகளை பிடிச்சிக்கிட்டோ இல்லைன்னா அவங்களுக்கு அந்த லைஃப் பாய் பிடிச்சிக்கிட்டோ ஒரு சில நாட்கள் வாழ்க்கை முடியாத கூட பண்றாங்க. கப்பல் கூட போகாதனால அவங்க நீர்ல மூழ்கி இறக்குறாங்க. இது வந்து உலகத்திலேயே ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சம் பேருக்கு மேல உலகம் முழுக்க மீனவர்கள் வந்து இறக்குறாங்க, நீர்ல மூழ்கி இறக்குறாங்கிற தகவல் வந்து ரொம்ப அதிர்ச்சித்தர தகவல் இருக்கு. ஆனா அரசாங்கம் வந்து இந்த விஷயங்களை வந்து இன்னும் நம்ம கிட்ட வலிமையான கப்பற்படை இருக்கு. ஆனா அந்த கப்பற்படை நேரம் வர முடியாதவங்க கூட அந்த கோஸ்ட் கார்டு சொல்லக்கூடிய கடலோர அந்த கப்பல் பிரிவு வந்து கண்டிப்பா மீனவர்கள் காப்பாத்துல வந்து முன்முயற்சி நிறைய எடுக்கணும் அப்படின்னு தகவல்களை வந்து அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை.